நம்ம வந்து சம்பாதிக்கிறாங்கன்றதுனால அந்த வீட்டுக்கு குடும்ப தலைவன் அப்படின்னு அந்த காலத்துல வச்சிருந்த மாதிரி ஆண் குடும்ப தலைவர் அப்படின்னு பழைய ரேஷன் கார்டில் போட்டது மாதிரி இன்னைக்கும் அதே விஷயத்த நம்பிக்கிட்டு நான் தான் தலைவர், மித்தவங்கெல்லாம் எனக்கு கீழே இருக்கவங்க, தலைவர் வேற தொண்டர்கள் வேறங்கிற மாதிரி டீல் பண்றது. அதற்கு இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு உண்மையான அடிப்படைகளை விட்டுட்டு வேற இடங்கள்ல காரணம் தேடணும்னு சொன்னோம்னா நம்ம காரணங்களை தான் தப்பு சொல்லுவோம், ஆல்கஹாலிசம் தான் தப்பு சொல்லுவோம், டாஸ்மாக் கடைகளை தான் தப்பு சொல்லுவோம், அந்த ஆண்களை தவறு சொல்ல மாட்டோம். ஆல்கஹாலிசம் அப்படிங்கிறது டொமஸ்டிக் வயலன்ஸ்க்கான ஒரு எக்ஸ்கியூஸ். அதிகமாக சம்பாதிக்கிறாங்க, ஆஃபீஸில் டென்ஷன் இருக்கிறதுங்கிறது ஒரு எக்ஸ்கியூஸ். கோவம் வந்தால் கெட்ட வார்த்தை பேசுறது நார்மல் தானே, கோவத்தில் பேசுனதெல்லாம் இவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பல ஆண்கள் சொல்கிறத நம்ம கேள்விப்படுறோம். அதே வார்த்தைகளை, அதே கெட்ட வார்த்தைகளை கோவத்தில் பெண்கள் சொல்லிவிட்டு அடுத்த நிமிடம் சமையல் செஞ்சு வச்ச உடனே எல்லா ஆண்களும் சாப்பிட்றது தயாராக வந்துடுறாங்களா அப்படின்னா அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலன்னா அந்த ஈக்குவேஷனில் எங்கேயோ முரண்பாடு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய ஈக்குவேஷன் சமன்பாடு சரியில்லைன்னு அர்த்தம். தண்ணி அடிச்சிட்டா வயலன்ஸ் வருதுன்னா யாராவது பெண்கள் இல்லைன்னா சமூகத்தில் மேற்கத்திய சமூகங்கள்லையும் மற்ற சமூகங்கள்லையும் அவங்களுடைய நார்மலான கலாச்சாரமே உணவுடன் மது சாப்பிட்றதுங்கிறது இருக்குது. அப்போ அவங்க சாப்பிட்ற ஆல்கஹால்னால அங்கே விமன் எல்லாம் உடனே வயலண்ட்டாக மாறுறாங்களா, அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள்லாம் வந்து டொமஸ்டிக் வயலன்ஸில் ஈடுபடுறாங்களா அப்படின்னா நிச்சயமாக கிடையாது. ஆல்கஹாலிசம் அப்படிங்கிறது டொமஸ்டிக் வயலன்ஸ்க்கான ஒரு எக்ஸ்கியூஸ். அதிகமாக சம்பாதிக்கிறாங்க, ஆஃபீஸில் டென்ஷன் இருக்கிறதுங்கிறது ஒரு எக்ஸ்கியூஸ். இதையெல்லாம் பெண்கள் இப்போ சோஷியல் ட்ரிங்கிங்னு நிறைய பெண்கள் ஒரு மத்தியதர சமூகத்திலையும் மேல்தட்டுகள்லையும் பெண்கள் குடிக்கிறதுங்கிறது ரொம்ப சாதாரணமாக இருக்குது. அதனால் அவங்க வயலண்ட்டாக மாறுறாங்களான்னா அப்படி இல்லை. அப்போ ஏற்கனவே இருக்க நார்ம்ஸ், பெண்கள்னா இப்படி தான் இருக்கணுங்கிற அதை ஏற்றுக்கொள்ள முடியாமல் இருக்கும்போது கட்டாயமாக தன்னுடைய கருத்தை, தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்துறது, தன்னுடைய பவரை எக்ஸர்ட் பண்ணுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு சாதனம் தான் domestic violence. ஸோ டொமஸ்டிக் வயலன்ஸுங்கிறது ஒரு abuse of power, தன்னுடைய அதிகாரத்தை முறையில்லாமல் பயன்படுத்துறதுக்கான ஒரு வடிவம். அதனால domestic violence இருக்கிறதுங்கிறது எல்லா இடத்துலையும் இருக்குதானே.
கோபம் வந்தால் கெட்ட வார்த்தை பேசுறது நார்மல் தானே, கோவத்தில் பேசுனதெல்லாம் இவங்க சீரியஸாக எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பல ஆண்கள் சொல்கிறத நம்ம கேள்விப்படுறோம். அதே வார்த்தைகளை, அதே கெட்ட வார்த்தைகளை கோவத்தில் பெண்கள் சொல்லிவிட்டு அடுத்த நிமிடம் சமையல் செஞ்சு வச்ச உடனே எல்லா ஆண்களும் சாப்பிட்றது தயாராக வந்துடுறாங்களா அப்படின்னா, அந்த வார்த்தை சொன்னதுனால உனக்கும் எனக்கும் ஒத்து போகாது, அந்த வார்த்தை சொன்னதுனால பேச மாட்டேன், அந்த வார்த்தை சொன்னதுனால நான் வந்து பணம் கொடுக்க மாட்டேன், நான் வீட்டை விட்டு வெளியே போகிறேன், வெளியில் சாப்பிட்றேன் அப்படிங்கிற தன்னுடைய அதிகாரத்தை நிலைநிறுத்துறதுக்கான வேலைகள் தான் நடக்குது. அப்போ குறிப்பிட்ட ஒரு நபர்கள் மேலே, பெண்கள் மேலே மட்டும் வார்த்தை ரீதியாக, இமோஷ்னலாக, சில நேரங்களில் ஃபிசிக்கலாக அப்படி இருந்தாலும் கூட டொமஸ்டிக் வயலன்ஸுக்கு எந்த விதமான சாக்கு போக்கும் இருக்க முடியாது. நம்ம வந்து சம்பாதிக்கிறாங்கன்றதுனால அந்த வீட்டுக்கு குடும்ப தலைவன் அப்படின்னு அந்த காலத்தில் வச்சிருந்த மாதிரி ஆண் குடும்ப தலைவர் அப்படின்னு பழைய ரேஷன் கார்டில் போட்டது மாதிரி இன்றைக்கும் அதே விஷயத்தை நம்பிக்கிட்டு நான் தான் தலைவர், மித்தவங்கெல்லாம் எனக்கு கீழே இருக்கவங்க, தலைவர் வேற தொண்டர்கள் வேறங்கிற மாதிரி டீல் பண்ணுறது சமூகத்தில் அது ஒன்றும் ஒரு இன்ஸ்டிடியூஷனோ இல்லை ஒரு கட்சியோ அப்படியோ கிடையாது. குடும்பத்தில் சமத்துவமும் ஈக்குவாலிட்டியும் சமத்துவம் இருந்தால் மட்டும்தான் அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு குடிமக்களாக, பெண்களையும் பெண்களை போல வாய்ப்புகள் இல்லாமல், பெண்களை போல பல இடங்களுக்கு போகவோ அல்லது அதற்கான ஆக்சஸோ இல்லாமல் இருக்கக்கூடிய குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், பாலின ரீதியாக ஆண்களாகவோ பெண்களாகவோ இல்லாமல் இருக்கக்கூடிய மற்றவர்கள், இவர்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து புரிஞ்சுக்க முடியும். அப்போ சமமாக இருக்கிறது அப்படிங்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், ஒரு குடும்பத்துக்குள்ளேயே ஆரம்பித்தா மட்டும்தான் அந்த குடும்பத்திலேருந்து வரக்கூடிய குழந்தைகள் சமத்துவத்தையும் ஒரு ஈக்குவாலிட்டியும் ஈக்விட்டியும் புரிஞ்சுக்கிறவங்களா இருப்பாங்க. அப்போ சமத்துவமும் சம பங்கு வாய்ப்பும் அப்படிங்கிறது தான் இந்த ரெண்டு விஷயமும். அப்போ இது இல்லாமல் இருந்துச்சுன்னா எல்லா ஃபேமிலிஸ்லேயும் பல குடும்பங்களில் domestic violence இருக்குது. நிறைய ஃபேமிலிஸில் இப்போது கிரே டைவர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய 25 வருஷத்துக்கு பிறகு, 30 வருஷங்களுக்கு பிறகு, 35 வருடங்களுக்கு பிறகு நிறைய விவாகரத்துகள் வருது. ஏன்னு சொன்னால் அதில் இருக்க பெண்களுக்கு இதற்கு மேலே இந்த விஷயத்தை நான் ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிற ஒரு எண்ணம் வருது. அவங்களுக்கான வேலிடேஷன், அவர்களுக்கான அங்கீகாரம் இல்லைன்னு நினைக்கிறாங்க. நம்ம பல பிரபலமான திரைத்துறை சார்ந்த அந்த மாதிரி குடும்பங்களில் நடந்த விவாகரத்துகளை வந்து சமீப 6 மாத காலத்தில் நம்ம நிறைய பார்த்தோம். அது என்னன்னா இதற்கு மேலே அந்த சமன்பாடு, அந்த ஈக்குவேஷன் ஒத்து போலங்கிறது தான். அது குறைவானதாகவோ அசிங்கமானதாகவோ தவறானதாகவோ பார்க்கறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஏன்னு சொன்னால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்து போகலைன்னா அந்த ஈக்குவேஷனில் எங்கேயோ முரண்பாடு இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய ஈக்குவேஷன் சமன்பாடு சரியில்லைன்னு அர்த்தம். அப்போ domestic violence அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து உடல் சார்ந்தது அல்ல அப்படின்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கணும். domestic violence அப்படிங்கிறது ஒரு தன்னுடைய அதிகாரத்தை முறையில்லாமல் பயன்படுத்துகிற அப்யூஸ் ஆஃப் பவருங்கிறத புரிஞ்சுக்கணும்.
பல நேரங்களில் தப்பான ஜெண்டர் ஸ்டீரியோ டைப்பிங் கான்செப்ட்ஸில் ஆண்களுக்கு அது என்டைட்டில்டு, ஆண்களுக்கு அது உரிமையானது, அப்படி நடந்துக்கிறது அவங்களுடைய உரிமை, அதற்கு அடங்கி போவது பெண்களின் கடமைன்னு நினைக்கிற தப்பான ஜெண்டர் ஸ்டீரியோ டைப்டு கான்செப்ட்ஸ்னால வரக்கூடியது. எனவே domestic violence நம்ம புரிஞ்சுக்கும் பொழுது அதற்கு இதுதான் காரணம் அதுதான் காரணம்னு உண்மையான அடிப்படைகளை விட்டுட்டு வேற இடங்கள்ல காரணம் தேடணும்னு சொன்னோம்னா நம்ம காரணங்களை தான் தப்பு சொல்லுவோம், ஆல்கஹாலிசம் தான் தப்பு சொல்லுவோம், டாஸ்மாக் கடைகளை தான் தப்பு சொல்லுவோம், அந்த ஆண்களை தவறு சொல்ல மாட்டோம். இன்னொரு குறிப்பான விஷயம் நம்ம புரிஞ்சுக்கணும். நிறைய குடிக்கிறதுனால அவர்களுடைய மசில் கோஆர்டினேஷன் தான் போயிடுது, அவங்களுக்கு மூளை வேலை செய்யும். அந்த நேரத்தில் தவறி போய் கூட மனைவியை திட்டுற அந்த வார்த்தைகளில் தன் தாயாரையோ தன் சகோதரிகளையோ திட்ட மாட்டாங்க. மோசமாக நடந்து கொள்ளும்போது அந்த இடத்துல ஒரு அதிகாரியோ தன்னுடைய மதிக்கக்கூடிய ஒரு சக ஊழியரோ இருந்தால் அப்படி நடந்துக்க மாட்டாங்க. அப்போ அந்த பர்டிகுலர் விமன் தன்னுடைய மனைவி, தன் மகள், தன்னுடைய ஃபேமிலி மெம்பர்னும் போது தன் அதிகாரத்தை முறை தவறி இல்லைன்னா அதிகாரத்தை ரொம்ப அதிகமாக மோசமாக பயன்படுத்தணுன்ற எண்ணத்துல தான் குடிச்சா அப்படி நடந்துக்கிறாங்க. அதே நேரங்களில் பெரிய இடங்கள்லையோ ஆஃபீஸ் மீட்டிங்ஸ்லேயோ நிறைய குடித்தாலும் கூட அவர்களால் அளவாக ஒழுங்காக முறையாக பேச முடியுங்கிறத நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நிறைய எக்ஸாம்பிள்ஸ்லேருந்து நம்ம ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்க முடியும். எனவே டொமஸ்டிக் வயலன்ஸுங்கிற கான்செப்ட் வந்து it's a abuse of power. அது ஒரு அடிதடி சின்ன சண்டை அல்லது காரணங்கள் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அல்ல. பெண்கள் தவறு செய்யும் போது நடக்கக்கூடிய சரிப்படுத்தல்கள் இல்லை அது ஒரு ரெப்ரிமாண்டிங் இல்லை ஒரு கீழ்ப்படிதலுக்கான ஒரு வழி அப்படின்னு நினைக்கிறதுங்கிறது முற்றிலுமான தவறான விஷயம். நிச்சயமாக நாம் இதை புரிந்து கொள்ள வேண்டும். குடும்பங்கள் ஜனநாயகமாகும், சமத்துவம் இருந்தால்தான் எதிர்கால தலைமுறையும் எதிர்காலமும் சரியாகவும் சிறப்பாகவும் இருக்கும் என்றதை நம்ம ஒவ்வொருத்தரும் ஏற்றுக்கொள்ளத்தான் வேண்டும்.